அனைவருக்கும் வணக்கம். நான் ஓய்வு பெற்ற முதுநிலை ஆசிரியை. ஐயாவோடது ஆண்டாள் ஈடுபாடு இருக்கு. அவங்களுடைய ஆண்டாள் படங்களும் கூட எனக்கு வீட்டுக்கு வந்திருக்கு. திடீர்னு நேற்று மதியம் ஒரு மணி போல் இந்த தாட்ஸ் பார்த்துட்டு நாளைக்கு மூணு நரசிம்மர் கோயில், மயிலை முருகன், அடுத்து திருவக்கரை வக்ரகாளியம்மன் திருக்கோவில், மேல்மலையில் அங்காள பரமேஸ்வரி கோயில் போகிறோம் அப்படின்னாங்க. அவங்க அம்மாட்ட பேசி போனோன்னா சரி அவங்களும் திரும்ப கூப்பிட்டாங்க. அப்புறம் நைட்டு நானும் வரங்கம்மான்னு புக் பண்ணிட்டேன். காலையில் அஞ்சு மணிக்கு திருச்சி வந்துட்டு இப்போ எல்லாம் மூணு நரசிம்மரும் கும்பிட்டு வரோம். பரிக்கல் பரிக்கல் பார்த்துட்டு பூவரசங்குப்பம் கும்பிட்டு சிங்ககிரி குடி நரசிம்மரை பார்த்துட்டு வெளியில் வந்தோன்னே எனக்கு ஒரு மூணு வருஷமாக வர வேண்டிய கட்டட அனுமதி ஒரு ஆர்டர் அனுமதியானது வராமல் இழுத்தடிச்சிட்டே எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க ஆஃபீஸில். அது இப்போ அந்த பையன் ஃபோன் பண்ணி, அக்கா கட்டட அனுமதி உங்களுக்கு கிடச்சிருச்சுக்கா, ஆர்டர் வந்துருச்சு, நாளைக்கு வந்து வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னாப்புல. அதிலேருந்து பார்க்கும்போது நரசி நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை. மூன்று நரசிம்மரையும் கும்பிட்டு வெளியில் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளார எனக்கு இப்படி ஒரு மகிழ்ச்சியான வெற்றியான செய்தி நரசிம்மர் கொடுத்துருக்காரு. நான் எல்லா புகழும் நரசிம்மருக்கு, நரசிம்மன் திருவடிகளை போற்றி போற்றி, ஆண்டாள் திருவடிகளை போற்றி போற்றி.